அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்தியமங்கலத்தில் இருக்கிற கொங்கு வெள்ளாள கவுண்டர் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சரண்யா, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 3/1/1993, நேரம் 4:50 PM, கிழமை ஞாயிறு, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் மாரியப்பன், அம்மா பேர் கலைச்செல்வி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடக்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பூமி 12 ஏக்கரும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்லா படித்த மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/4/1993, நேரம் 11:45 AM, கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அப்பா பேர் காளியப்ப கவுண்டர், அம்மா பேர் தங்கமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் கண்ணந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்துபுரம் சொந்த வீடும் தோட்டம் 3 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகனாகவும் பிஸ்னஸ் பண்ணுற மணமகனாகவும் காடு தோட்டம் 5 ஏக்கர் இருக்கிற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தேவரஞ்சினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/3/1999, நேரம் 12:25 PM, கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அப்பா பேர் சக்திவேல், அம்மா பேர் மலர்மணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பாண்டியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் 2 ஏக்கர் சைட் இடம், சொந்த வீடு, வாடகை 25,000 வேணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பூமி 6 ஏக்கர் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கீதா, மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 23/6/1997, நேரம் 11:29 PM, கிழமை திங்கள், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அப்பா பேர் ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் தமிழ்ச்செல்வி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெரிய குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் 2.5 ஏக்கர் தோட்டம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மேகவர்த்தினி, படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி 22/5/2002, நேரம் 3:25 PM, கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் லோகப்பிரியா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் தோட்டம் 7.5 ஏக்கராகவும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வசந்தலட்சுமி, படிப்பு எம்இ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/12/1992, நேரம் 11:44 AM, கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் பாலசுப்ரமணியம், அம்மா பேர் சந்திரா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பூமி 14 ஏக்கரும் சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மணமகனாகவும் நல்லா ஒர்க்கில் இருக்கிற மணமகனாகவும் ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழ் செல்வி, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/1/1999, நேரம் 4:59 PM, கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் சென்னியப்பன், அம்மா பேர் சிவகாமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தளிஞ்சி கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் பூமி 4 ஏக்கரும் சைட் பூமி அரை ஏக்கர், மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹாஷினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 2/9/1998, நேரம் 4:03 PM, கிழமை புதன், ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் மாரிமுத்து, அம்மா பேர் கோமதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆதிக்குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் சைட் 80 சென்ட்டும் ஃபேமிலி இன்கம் 70,000 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் தோட்டம் 10 ஏக்கர் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜீவிதா, படிப்பு பிசிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/2/1995, நேரம் 4:14 PM, கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் பழனி அம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் 1 ஏக்கர் தோட்டம், வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லீலா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 5/10/2001, நேரம் 5:20 AM, கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் ஈஸ்வரன், அம்மா பேர் சுந்தராம்பாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்துபுரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா காடு தோட்டம் இருக்கிற மாதிரியும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.